அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் ஜமாத்தோடு நீங்கள் தொழுதால் இதை செய்து கொள்ளுங்கள். இதை செய்தால்தான் அந்த இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடியவர்களுடைய தொழுகை முழுமை பெறும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். முஸ்லிமில் ஒரு ஹதீஸாகவும் புகாரியிலே ஒரு ஹதீஸாகவும் வருகின்றது. முஸ்லிமிலே 741வது ஹதீஸாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தொழுகை வரிசைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள், நெருக்கமாக நின்று கொள்ளுங்கள், வரிசையாக நின்று கொள்ளுங்கள். ஏனெனில் வரிசைகளை ஒழுங்குபடுத்துவது தொழுகை முழுமை அடைவதின் ஒரு அங்கமாகும் என்றார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 723வது ஹதீஸாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் தொழுகை வரிசைகளை ஒழுங்குபடுத்துங்கள். வரிசைகளை ஒழுங்குபடுத்துவது தொழுகையை நிறைவுடன் நிலைநாட்டுவதே ஆகும் என்றார்கள்.